அதாவது எட்டாவது மசாலாவாக நம்ம அதாவது இந்த அதாவது நோன்புகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு தடை செய்த நாள்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், யாராவது ஜும்மாவை தனியாக பிடிக்கக்கூடாது. ஜும்மா வெள்ளிக்கிழமையில் உள்ள நோன்பு வந்து தனியாக பிடிக்கக்கூடாது. ஒன்று வியாழக்கிழமை பிடிக்கணும், அல்லது சனிக்கிழமை சேர்த்து என்ன செய்யணும், பிடிக்க வேண்டும். அதுபோல நம்ம சனிக்கிழமை நோன்பு கடமை அல்லாத சனிக்கிழமை நோன்பு என்ன செய்யக்கூடாது, சனிக்கிழமை மட்டும் பிடிக்கக்கூடாது. யாராவது சனிக்கிழமை நோன்பு பிடிக்கணும்னு சொன்னால் அவர் வந்து இந்த வெள்ளிக்கிழமையை சேர்த்து சனிக்கிழமை என்ன செய்ய வேண்டும், பிடிக்க வேண்டும் என்றதை பார்க்கிறோம். அதுபோல காலம் முழுதும் நோன்பு பிடிப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே போல தொடர்ந்து நோன்பு பிடிக்கிறது, மக்ரிபுக்கு இஃப்தார் செய்யாம தொடர்ந்து அடுத்த நாள் மறுபடியும் அந்த நோன்பு கண்டினியூ பண்ணுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே போல பெருநாள் நாட்கள், ஹஜ்ஜி பெருநாள் நாள், நோன்பு பெருநாள் நாள், அதுபோல ஐயாமு தஷ்ரீக், அதாவது பதி அந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தை தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று இந்த நாட்களில் நோன்பு பிடிப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள்.